காஞ்சிபுரத்தில் ஐநூறு மாணவ மாணவிகளை கொண்டு நூறு நிமிட அறுநூறு நொடிகள் நங்குச சுற்றுதல் மற்றும் சிலம்பு சுற்றுதல் உலக சாதனை முயற்சி. Phoenix Judo Ryu Karate Do Association of India P K M Phoenix Silambam Association of India சார்பில் காஞ்சிபுரத்தில் நூறு நிமிடம் அறுபது நொடிகளில் நங்குச சுற்றுகள் மற்றும் சிலம்பம் சுற்றுதல் International Pride Book of World Records உலக சாதனை நிகழ்ச்சி காஞ்சிபுரம் அறிஞர் அண்ணா விளையாட்டு அரங்கில் இன்று நடைபெற்றது. இதில் சென்னை, வேலூர், காஞ்சிபுரம், கிருஷ்ணகிரி, நாகப்பட்டினம் உள்ளிட்ட இருபதுக்கும் மேற்பட்ட மாவட்டத்தைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இதில் கலந்து கொண்ட அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் பரிசுகள், சான்றுகள் வழங்கப்பட்டது.
International Pride Books of World Record நமது P K M Phoenix Shito Ryu Karate Do Association of India P K M.
இன்னும் அந்த பக்கம் ரிலாக்ஸா பண்ணலாம். ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணாலும் போக கூடாது. வெளியே நில்லுங்க. சர்வேஸ், தள்ளி வா, தள்ளி வா, தள்ளி வா. இன்னும் வா சர்வேஸ், உங்க தள்ளி வா. சபாஷ்.
உங்களுக்கெல்லாம் International Pride Books of World Record நமது P K M Phoenix Shito Ryu Karate Do Association of India P K M Phoenix.
ஆஹ் என் பேர் முரளி. இன்று பிகேஎம் ஃபினிக்ஸ் டோரே கராட்டே அசோசியேஷன் மற்றும் பிகேஎம் ஃபினிக்ஸ் சிலம்பம் அசோசியேஷன் தமிழ்நாடு நாம் International Pride Book of World Records அவர்களை அழைத்து வந்து ஆஹ் உலக சாதனை நிகழ்வாக கராத்தே மற்றும் சிலம்பம் ஆஹ் அந்த நிகழ்வை நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஒரு மணி நேரம் நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் ஆறாயிரம் நொடிகள் மாணவர்கள் ஆஹ் இடைவிடாமல் இந்த பயிற்சியை நடத்தி கொ- செய்து கொண்டு வருகின்றார்கள். இவர்கள் மேலும் மேலும் நம் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அனைத்து மாவட்டத்திற்கும் முன்னுதாரணமாக செயல்பட வேண்டும். அனைத்து மாணவர் மாவட்டங்களும் செயல்பட செயல்பட வேண்டும். இதில் ஆஹ், கலந்து கொண்ட மாவட்டங்கள் காஞ்சிபுரம், சென்னை, ஆஹ், வேலூர், செங்கல்பட்டு, திண்டுக்கல், கடலூர், ஆந்திராவிலேருந்து ஒரு மாஸ்டர் வந்திருக்காரு, ஆம், திண்டு கடலூர் ஆஹ், மற்றும் பல மாவட்டங்கள் வந்துள்ளார்கள். ஐநூறுக்கும் மேற்பட்ட மாவ மாணவ மாணவிகள் இதில் பங்கேற்றுள்ளனர். இதில் நம் அழைப்பை ஏற்று வந்த நம் ஆ, சிலம்பம் ஆசான்கள் மற்றும் சிலம்பம் மாஸ்டர்கள் அனைவருக்கும் ஆ, நம் அசோசியேஷன் சார்பாக நான் வாழ்த்தை தெரிவிக்கிறேன். நாம் கூட இந்த நிகழ்வில் நம் பள்ளி கல்வித்துறை சேர்ந்த அதிகாரிகளும் வந்தார்கள். DO மற்றும் டிஎஸ்ஓ, டிஐ சாரும் ஆ, வந்தார்கள். கல்வி ஆசிரியர்களும் இதில் பங்கேற்றனர். உடற்கல்வி ஆசிரியரும் பங்கேற்றனர். இந்த நிகழ்வை எதை பேஸ் பண்ணி நம்ம கொண்டு போகிறோம் அப்படின்னா, சிலம்பத்தில் நாலு வீடு கட்டி பயிற்சி செய்கிற நம்ம பாரம்பரிய முறை, ட்ரெடிஷ்னல் முறை, அதாவது பாரம்பரிய அந்த விளையாட்டினுடைய அடிப்படை நாலு வீடு, அதில் வந்து மாணவர்கள் சிறப்பாக செய்யணும். இன்னும் இது இதை தொடர்ந்து நிறைய பயிற்சிகள் வித்தியாசமாக இன்னும் அவங்க கொண்டு வரணும் சிலம்பத்தில் அப்படின்றது. கராத்தேவில் வந்து பார்த்தீங்கன்னா நெஞ்சாக் பயிற்சி செய்கிறோம், ஸ்கில் பவர். நெஞ்சாக்குங்கிறது ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே சுற்றினா நமக்கு கொஞ்சம் பெயின்லாம் வரும் கையில். அவங்க மேலே இந்த ஸ்கில் பவரோடு அதை நல்லா கொண்டு போகணும். நெஞ்சாக்கில் இன்னும் நிறைய ஸ்டைல் இருக்கு. இதை உதாரணமாக எடுத்து இன்னும் நான் அவங்க நிறைய ஸ்டைல்களை கொண்டு போய் வித்தியாச வித்தியாசமான ஸ்டைல்களை நெஞ்சாக்குலையும் சிலம்பத்துலையும் கொண்டு வந்து நம்ம மாவட்டத்தில் பண்ணாங்க, அடுத்த மாவட்டத்தில் போய் இதை விட இன்னும் சிறப்பாக பண்ணியிருக்காங்க அப்படின்றது நம்ம ஒரு ஆரம்ப கட்டமாக அதுக்கு இருந்தால் இன்னும் மகிழ்ச்சி. மேலும் மேலும் இதை சிறப்பாக எல்லாரும் செயல்பட்டு எல்லாரும் இதுக்கு ஒத்துழைப்பு தந்து சிறப்பாக நடத்தணும் எல்லா மாவட்டத்திலையும் அப்படின்றத இந்த நேரத்தில் நம்ம தெரிவிச்சுக்கிறோம்.